வணக்கம். இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்து விலகியதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் இப்போது இந்தியாவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அதாவது, நாம் பேச்சுவார்த்தை நடத்தலாம், இந்தியாவின் நிபந்தனைகள் என்ன என்பதை கருத்தில் கொள்ளலாம் என்று இப்போது இந்தியாவுக்கு கடிதம் மூலம் சொல்லியுள்ளார்கள் பாகிஸ்தானிகள். போர் செய்வோம் என்று மிரட்டி பார்த்து இந்தியாவிடம் அடி வாங்கிய பிறகு இப்போது மரியாதையாக செயல்படவும் கூட தெரிகிறதல்லவா பாகிஸ்தானுக்கு. முன்பு அப்படி செய்திருக்கவில்லையே. அணு ஆயுதம் பயன்படுத்துவோம், இப்படி செய்வோம், அப்படி செய்வோம் என்றெல்லாம் மிரட்டி அல்லவா பார்த்தது பாகிஸ்தான். எல்லாவற்றிற்கும் ஒரு நடைமுறை உள்ளது, ஒரு மரியாதை உள்ளது. அந்த மரியாதை இல்லாமல் நடந்து கொண்டது தொடக்கத்திலிருந்தே பாகிஸ்தான் தான். என்னவானாலும் ஒரு அனுபவத்திற்கு பிறகு இப்போது அவர்கள் மரியாதையாக ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார்கள். செய்தி ஊடகங்களில் வெளிவரும் தகவல்களின் அடிப்படையில் தற்போதைக்கு பேச்சுவார்த்தை வேண்டாம், தற்போதைய நிலையில் இந்தியா இந்த முடிவை மீண்டும் பரிசீலிக்க விரும்பவில்லை என்ற பதிலையே இந்தியா கொடுக்கும் வாய்ப்புள்ளதென்று தேசிய ஊடகங்கள் அனைத்தும் தகவல் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து பதினான்கில் நரேந்திர மோடி அதிகாரத்தில் வந்தபோது தமது பதவி பிரமாண விழாவில் பங்கேற்பதற்காக அண்டை நாடுகளில் இருந்து சார்க் நாடுகளில் அனைத்தையும் அழைத்திருந்தார். அப்போது பாகிஸ்தான் பிரதமராக நவாஸ் ஷெரீப் இருந்து வந்தார். அப்போது பாகிஸ்தான் பிரதமராக நவாஸ் ஷெரீப் இருந்து வந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, பூட்டான், நேபாளம், வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தானின் பிரதமர் நவாஸ் ஷெரீப் உள்ளிட்ட அனைவரும் இந்தியாவின் அப்போதைய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியுடன் சேர்ந்து எடுத்த புகைப்படமாகும் இது. அப்போது அண்டை நாடுகளுடனான உறவுக்கு நரேந்திர மோடி எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அந்த நிகழ்வுக்கு பிறகு இரண்டாயிரத்து பதினைந்தில் பிரதமர் நரேந்திர மோடி உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு நடவடிக்கையை எடுத்திருந்தார். அவர் ஆப்கானிஸ்தானுக்கு சென்று இந்தியா திரும்பும் வழியில் லாகூரில் இறங்க முடிவு செய்திருந்தார். அங்கு அவரை சந்திக்க பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் காத்திருந்தார். நரேந்திர மோடியின் பாகிஸ்தான் பயணம் ஒரு ஆச்சரியமான விஜயமாக இருந்தது. இரண்டாயிரத்து நான்கிற்கு பிறகு இந்திய பிரதமர் பாகிஸ்தானுக்கு சென்றது அது முதல் முறையாகவும் இருந்தது. அதற்கு முன்பு கடைசியாக பாகிஸ்தானில் கால் வைத்ததும் பிஜேபியில் இருந்து வந்த ஒரு பிரதமர் தான் அடல் பிஹாரி வாஜ்பாய். இரண்டாயிரத்து நான்கில் சார்க் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பாகிஸ்தான் சென்றிருந்தார். அதன் பிறகு பத்து ஆண்டுகளாக ஒரு இந்திய பிரதமர் பாகிஸ்தானுக்கு சென்றிருக்கவில்லை. அதற்கு காரணம் இரண்டாயிரத்து ஐந்து, ஆறு, ஏழிலெல்லாம் தொடர்ந்து பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதல்களை நடத்தி இருந்ததுதான். இந்தியா பாகிஸ்தான் உறவு மிக மோசமாக இருந்தது அந்த காலகட்டத்தில். அதனால் தான் மன்மோகன் சிங் தமது பதவிக்காலத்தில் பத்து ஆண்டுகளில் பாகிஸ்தான் செல்லவில்லை என்று நாம் புரிந்து கொள்ளலாம். மிக பெருமளவில் பேசப்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தது அது. எல்லா ஊடகங்களும் செய்தி வெளியிட்டன. காரணம், மோடி ஒரு கொடூரமான ஆட்சியாளராக இருப்பார் என்று அனைவரும் எதிர்பார்த்தார்கள். பாகிஸ்தானை எதிரியாக கருதி போர் தொடுப்பார் என்று நினைத்தார்கள். ஆனால் மோடி முதலில் முயற்சித்த ஒரு விஷயம் அண்டை நாடுகள் உடனான உறவை மேம்படுத்துவதுதான். துரதிருஷ்டவசமாக நரேந்திர மோடியின் பாகிஸ்தான் விஜயத்திற்கு பிறகும் இந்தியாவில் தீவிரவாத தாக்குதல்கள் நடந்தன. இந்தியா பாகிஸ்தான் உறவு மோசமானது.
மிகவும் நட்புடன் செல்லவிருந்த இரு நாடுகளுக்கிடையே மீண்டும் மோதல் நிலை ஏற்பட்டது. அதனால் மோடி அந்த முயற்சியை அதோடு நிறுத்திவிட்டார். பின்னர் நமக்கு தெரியும், முதல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், இரண்டாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், இப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் போர். சமீபத்தில் பாகிஸ்தான் ஒப்புக்கொண்ட ஒரு விஷயம் உள்ளது. இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே மிகப்பெரிய தற்போதைய பிரச்சனை காஷ்மீர் பிரச்சனைதான் என்று ஒப்புக்கொண்டுள்ளது பாகிஸ்தான். அந்த பிரச்சனை தீர்ந்தால் ஒருவேளை இந்தியாவும் பாகிஸ்தானும் சமாதானமாக நட்புடன் தொடர முடியும். நாம் எதிர்ப்பை ஒதுக்கி வைத்து சிந்தித்தால் பாகிஸ்தான் ஒரு பெரிய நாடுதான். இருபது கோடிக்கும் மேலான மக்கள் அங்கு இருக்கிறார்கள். இந்தியாவில் நூற்று நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் இருக்கிறார்கள். ஒரே நாகரிகத்தின் பகுதியாக இருந்த இரண்டு மக்கள், இரண்டு தலைமுறைகள். அதனால் ஒத்துழைப்பதற்கு நிறைய துறைகள் உள்ளன. எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடுகள் என்பதால் இரு திசைகளிலும் வர்த்தகம் செய்ய அளவில்லா வாய்ப்புகள் உள்ளன. இரண்டு நாடுகளும் ஒருவருக்கொருவர் சந்தைகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒருவருக்கொருவர் ஒத்துழைத்து வணிக முயற்சிகளை உருவாக்கலாம். ஒன்றாக வளர முடியும். இந்தியா மிகுந்த சாத்தியக்கூறுகள் கொண்ட ஒரு பெரிய நாடாகும். இருப்பினும் இந்தியாவுடன் இணைந்து பொருளாதார ரீதியாக வளர்வதற்கான வாய்ப்பு இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கும் உள்ளது. குறிப்பாக வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தானுக்கு புவியியல் ரீதியாக அத்தகைய வாய்ப்பு நிறையவே உள்ளது. ஆனால் அதை செய்ய வேண்டுமென்றால், அது சாத்தியமாக வேண்டுமென்றால் இந்தியா மட்டும் நினைத்தால் போதாது. பாகிஸ்தானுக்கு முன்னால் உள்ள ஒரே வழி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அவர்கள் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்த ஜம்மு காஷ்மீர் பகுதிகளை இந்தியாவிடம் திருப்பித் தருவது மட்டும்தான். இந்தியா போரின் மூலம் அதை கைப்பற்ற வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் நினைத்தால் அவர்களது முன்னோர்களின் தவறுகளை திருத்துவதற்கு ஒரு வாய்ப்புள்ளது. அவர்கள் அதை செய்வார்களா என்று கேட்டால் செய்ய ஒரு வாய்ப்பும் இல்லை. காக்கை மல்லார்ந்து பறந்தது என்பது போலத்தான் அது நடக்க வாய்ப்பே இல்லை என்று நாம் அனைவருக்கும் தெரியும். இப்போது இந்தியா பாகிஸ்தானிடமிருந்து போர் செய்து அதை கைப்பற்றினாலும் பாகிஸ்தானிகள் காஷ்மீர் பற்றி பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். சர்வதேச அளவில் மீண்டும் பயங்கரவாதத்தை உருவாக்க முயற்சிப்பார்கள் பாகிஸ்தான் என்ற நாட்டின் உள்ளிருந்தே. பாகிஸ்தானுக்கு முன்னால் ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அவர்கள் நட்புடன் இந்தியாவின் பிரதேசங்களை திருப்பி தருவதாகும் அந்த வழி. இப்போது அவர்கள் நம்மிடம் சிந்து நதி ஒப்பந்தத்தில் இருந்து விலகியதை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என்று கோருகின்றனர். கோரிக்கைகள் ஏற்கத்தக்கவையாக இருந்தால் ஏற்கலாம், பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று கூறுகிறார்கள். அதை தொடர்வதற்கு ஒரு வழி மட்டுமே உள்ளது. முதலில் நமக்கிடையேயான ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையின் மூல காரணத்தை கண்டுபிடிப்பதாகும். அந்த மூல காரணம் சிந்து நதி ஒப்பந்தமோ வேறு எந்த பிரச்சனையோ அல்ல. அந்த மூல காரணம் உண்மையில் தீவிரவாதமோ பயங்கரவாதமோ அல்ல. அதைவிட முக்கியமானது காஷ்மீர் என்ற விஷயமாகும். பயங்கரவாதமும் தீவிரவாதமும் ஏன் உருவாகின்றன? அது காஷ்மீரின் பெயரால் தான் உருவாகிறது. பாகிஸ்தான் தாமே உருவாக்கிய ஒரு கட்டுக்கதைதான் காஷ்மீரில் உள்ள மக்களை இந்தியா மிகவும் கஷ்டப்படுத்துகிறது, சுரண்டுகிறது என்பதெல்லாம். அவர்கள் அதை தேவையில்லாமல் பாலஸ்தீனத்தின் நிலைமையுடன் ஒப்பிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குகிறார்கள். உண்மையில் இப்போது சிந்து நதி ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடக்க வேண்டுமென்றால் நாங்கள் தண்ணீர் தருகிறோம், பதிலாக நீங்கள் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை திருப்பி தர வேண்டும் என்ற நிபந்தனையை முன்வைக்க வேண்டும் இந்தியா.
காரணம், அது அவர்கள் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்த பகுதிதான். அன்று காஷ்மீர் மன்னர் இந்திய ஒன்றியத்தில் இணைந்தது வரலாற்று ஆவணங்களால் ஆதரிக்கப்படும் உண்மையாகும். அதை யாரும் மறுக்க முடியாது. அப்படியானால் அன்று ஹரிசிங் மகாராஜா ஆண்ட அவரது ராஜ்யம் எவ்வளவு இருந்ததோ அது முழுமையாக இந்தியாவின் பகுதியாகத்தானே இருக்க வேண்டும். இது இந்தியா சட்டவிரோதமாக எதையும் கோரவில்லை, இந்தியாவுடைய நியாயமான கோரிக்கையாகும். அதற்கு பாகிஸ்தான் தயாராக இருந்தால் மட்டுமே இந்தியா பாகிஸ்தான் நட்புக்கு ஏதேனும் வாய்ப்பு உள்ளது. அது நடந்தால் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் இந்தியாவுக்கு கிடைத்தால் இந்தியர்களுக்கும் பாகிஸ்தானியர்களுக்கும் இடையேயான எதிர்ப்பிலும் குறிப்பிடத்தக்க குறைவு வரும். ஒருவருக்கொருவர் ஒத்துழைக்கும் மனோபாவம் வரும். காரணம், உலகம் மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இனி சில காலம் கழித்து இந்த மதம் சாதி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தால் அங்கேயேதான் இருக்க வேண்டும். எஞ்சிய உலகம் முழுவதும் மிக வேகமாக விண்வெளிக்கு அல்லது சந்திரனுக்கு செவ்வாய்க்கோள்களுக்கு சென்று காலனிகளை உருவாக்கி மனித இனம் மற்றொரு நிலைக்கு சென்று கொண்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சியெல்லாம் பயமுறுத்தும் விதமாக உள்ளது. அப்படி இருக்க பாகிஸ்தான் ஏதோ சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த நாடு அங்கேயேதான் நிற்கும். மற்றவர்கள் எவ்வளவோ வளர்ச்சி அடையும் போதும் பக்கிகள் பஷீர்க்காக எண்பதுகளிலேயே காத்து கொண்டு நிற்பார்கள். எனவே பாகிஸ்தான் இந்தியாவுக்கு பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரை திருப்பித் தருவது பற்றி உண்மையிலேயே சிந்திக்க வேண்டும். அதற்கு பதிலாக சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தொடர வேண்டுமா வேண்டாமா என்று இந்தியாவும் சிந்திக்கும். அதுதான் சிறந்த வழியாகும். பாகிஸ்தான் அதை செய்ய வேண்டுமானால் அந்த நாட்டை பிடித்துள்ள பீடையை சரி செய்ய வேண்டும். அந்த நாட்டை பிடித்துள்ள அந்த பீடை அந்த நாட்டின் இராணுவம் தான். அங்கு ஜனநாயகத்திற்கு எந்த மதிப்பும் இல்லை, அரசாங்கத்திற்கு மதிப்பில்லை, பிரதமருக்கு மதிப்பில்லை. நவாஸ் ஷெரீப் போன்றவர்கள் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த வேண்டும் என்று உண்மையிலேயே விரும்பியவர்கள்தான். அவரை ஓரம் கட்டியதும் இராணுவம் தான். எனவே பாகிஸ்தான் இராணுவத்தின் அதிகப்படியான அதிகாரங்களை நீக்கி இராணுவத்தை முதலில் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதே அதற்கு நிரந்தரமான தீர்வாகும். இப்போது அரசாங்க மட்டத்தில் இந்திய அரசாங்கத்துடன் பாகிஸ்தான் அரசு நட்பை தொடரலாம் என்று நினைத்தாலும் கூட இராணுவம் உடனே எல்லையில் பிரச்சனைகளை உருவாக்கும், எல்லையில் பயங்கரவாதிகளை இறக்கிவிடும். காரணம், பயங்கரவாதம் என்பது பாகிஸ்தான் இராணுவத்தின் ஒரு பிரிவுதானே. பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரை இந்தியாவுக்கு கொடுத்து இராணுவத்தை தமது கட்டுப்பாட்டில் வைக்க பாகிஸ்தான் அரசால் முடிந்தால் இந்தியாவுடன் ஒரு ஆரோக்கியமான உறவை அவர்களால் உருவாக்க முடியும். அதன் மூலம் அவர்களும் பொருளாதார ரீதியாக வளர முடியும், இந்தியாவும் வளர முடியும். இந்திய துணைக்கண்டம் அமைதியாக முன்னேறி செல்லும். இதுதான் அதற்கு ஒரே தீர்வாகும். ஜெய்ஹிந்த்.